வணக்கம் மக்களே, நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. கார்த்திகை தீபம் சீரியல் ஜோடி கார்த்தி தீபாவுக்கென்று ரசிகர் பட்டாளம் அதிகமாக இருந்து வந்தது. இப்போது கார்த்திகை தீபன் தீபம் சீசன் டூவிலும் கார்த்தியின் நடிப்புக்கென்று தனி ரசிகர் பட்டாளம் இருந்து வருகிறது. கார்த்திகை தீபம் சீரியலின் இந்த வார கதை சுருக்கம் இப்போது பார்க்கலாம். கலசத்தை கார்த்தி மீட்ட பின்பு கதையில் ரேவதி திருமணத்துக்கு பந்தக்கால் நாட்டும் ஃபங்க்ஷன் நடைபெறுகிறது. ரேவதி நிச்சயதார்த்தத்தில் மணமக்களை வாழ்த்த முடியாமல் போனதால் பந்தக்கால் விழாவிற்கு சாமுண்டீஸ்வரியின் தோழி டாக்டர் வருவதாக கூற, அதை தெரிந்து கொண்ட மாயா நிகழ்வின் இடையில் ஹாஸ்பிட்டல் போய் டாக்டரின் காரில் பெர்ஃப்யூம் பாட்டிலில் மயக்க மருந்தை கலந்து டாக்டரை வரவிடாமல் தடுக்கிறாள். பந்தக்கால் நாட்டி முடிந்த பிறகு டாக்டரின் கார் ஆக்சிடென்ட் ஆனது சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வர மகேஷ் ரேவதியை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலில் பார்க்க செல்கிறார்கள். ஆனால் மகேஷ் மாயா தப்பிக்கும் விதமாக அங்கும் அவர்களுக்கு சாதகமாகவே டாக்டரின் கண்களில் கார் கண்ணாடி பட்டு கட்டு போட்டிருந்ததால் தப்பித்து விட்டார்கள். கார்த்திக்கு சந்தேகம் வந்து டாக்டரிடம் விசாரித்துவிட்டு கார் ஆக்சிடென்ட் நடந்த இடத்திற்கு சென்று ஆதாரம் தேடும் முன்பாகவே அந்த இடத்திற்கு சென்று மாயா பெர்ஃப்யூம் பாட்டிலை எடுத்து விட்டதால் அதிலிருந்தும் தப்பித்து விட்டார்கள். சீரியலில் கார்த்தி மயில் காம்போ காமெடியாக சிறப்பாக இருக்கிறது. கார்த்தியை மயில் சிலம்பம் என்றும் கார்த்தி அவரை மயில் என்றும் அழைக்கிறார்கள். அனைத்து உண்மைகளையும் அவர்களுக்குள் பகிர்ந்து கொள்கிறார்கள். சந்திரகலா சிவனாண்டியை தனியாக யாருக்கும் தெரியாமல் சந்தித்து பேசுவதை கார்த்தி தனது மொபைலில் வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு சாமுண்டீஸ்வரியிடம் காட்டாமல் தக்க சமயத்தில் இவர்களின் கூட்டணியை முழுமையாக கண்டுபிடித்து தக்க ஆதாரத்துடன் அத்தை சாமுண்டீஸ்வரியிடம் கூறலாம் என மயிலிடம் கூறுகிறார். இருந்தாலும் சந்திராவை பயமுறுத்த தான் இரவில் ஒரு சினிமா பார்த்ததாக கூறி சந்திராவிடம் அவளது கதையே அவளிடம் கூறி சந்திராவுக்கு பீதியை கிளப்புகிறார் கார்த்தி. இடையில் மயிலின் காமெடிகளும் இருக்கிறது. மயில் ரோகிணிக்காக கரண்ட் ஷாக் வைக்க அதில் ரேவதி மாட்டிக்கொள்ள அந்த பழியும் கார்த்தி மேல் விழ க கடைசியில் கார்த்தி முதலுதவி செய்து ரேவதியை காப்பாற்றியதையும் சந்திரா தவறாக கூற மயில் தான் செய்ததாக ஒப்புக்கொள்கிறார்.
கார்த்தி மயிலுக்கு சப்போர்ட் செய்கிறார். பொங்கலுக்கு பேத்திகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க பாட்டி ஆசைப்பட அதையும் கார்த்தி நிறைவேற்றி வைக்கிறார். பொங்கலன்று காலையில் ரேவதி பெரிய கோலம் போட்டு கோலத்தின் நடுவில் மாட்டிக்கொள்ள அவளை வெளியில் கொண்டு வருபவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு கொடுப்பதாக சாமுண்டீஸ்வரி அறிவிக்க மகேஷ் முதலில் ட்ரை பண்ணி முடியாததால் கார்த்தி ரேவதியை முயன்று வெளியில் கொண்டு வந்தார். பாட்டி பேத்திகளை பார்க்க மாறு வே வேஷத்தில் கார்த்திக்கே தெரியாமல் வரப்போகிறாள். இதற்கிடையில் மகேஷ் மாயா கூட்டணி மற்றும் சந்திரா சிவனாண்டியின் கூட்டணியும் சதி வேலைகள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கார்த்திக்கு எதிராக பல சதி வேலைகளை செய்கிறார்கள். இதையெல்லாம் மீறி எப்படி நம்ம ஹீரோ கார்த்தி அனைத்தையும் சமாளிக்கப் போகிறார் என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் அடுத்த வாரம் என்ன நடக்கப் போகிறது என அடுத்த ரிவ்யூவில் பார்க்கலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.